ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து பார்த்தீங்கன்னா 80 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்னென்னா, சிசிடிவி கேமரா இருக்கு இல்லைங்களா, அது ஃபிட் பண்ணணும் போல் இருக்கு வீட்டில் இருக்க எல்லா கிட்ஸுக்கும். ஏதாவது ஒரு வேலை பண்ணுறாங்க, பல்ட்டி அடிக்கிறாங்க, ஸ்பைடர் மேன் மாதிரி பறக்கிறாங்க, அவங்கள கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. திடீர்னு ஒரு டேப்லெட் எடுத்து முழுங்கிடுறாங்க, பட்டன் எடுத்து வாயில் போட்டுக்கிறாங்க, காயின் எடுத்து முழுங்கிடுறாங்க. ஸோ ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு. எவ்வளோ நிகழ்ச்சிகள் நடக்குதுங்க. பேரண்ட்ஸுக்கு தெரியறதில்ல. அவங்க வேலை உண்டுன்னு குக் பண்ணுறதுலையும் வேலைக்கு போகிறதுலையும் ரிட்டர்ன்ஸ் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதுலையும் இதிலே தான் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க கண்காணிக்கிற டைம் இல்லை. இதுதான் உண்மை சம்பவம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையான பதிவு. தயவு செய்து எல்லாருக்கும் share பண்ணுங்கள். ரொம்ப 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 அலர்ட்டாக இருங்க. உங்கள் குழந்தைங்கள வேவு பார்க்குறதுக்கு சிசிடிவி கேமரா வச்சு தான் செக் பண்ணணும் போல் இருக்கு. நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு ஏதாவது ஒரு வேலை பண்ணிடுறாங்க. தயவு செய்து யார் என்ன பண்ணுறாங்க நல்லா வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணி அவங்களுக்கு பக்கபலமாக இருங்க. சிசிடிவி கேமரா இதுக்காகவே ஃபிட் பண்ணணும் போல் இருக்குது நம்ம வீட்டில். என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. இந்த குழந்தைங்க வந்து படாத பாடு. அது பாருங்கள், குழந்தைங்க முன்னாடி டேப்லெட் வைக்காதீங்க, டானிக் வைக்காதீங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிட் ஐட்டம், அந்த தின்னர் ஐட்டம் இதெல்லாம் வைக்காதீங்க, நைஃப் வைக்காதீங்க பக்கத்தில். ஸோ ஒரு குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வைக்காதீங்க, வாயில் வச்சுப்பாங்க. ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நான் உங்கள்கிட்ட share பண்ணி ஆகணும். உங்கள் சுகன்யா. அவாய்ட் பண்ணிட்டுங்க. உங்களோட குழந்தைங்க சேஃப்டியாக பார்த்துக்குங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். உங்கள் சுகன்யா.